ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த விசுவாவசு வருடம் முழுமைக்கும் தவறாமல் ஓத வேண்டிய மந்திரங்களை மறக்காதீர்கள். அதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் நமக்கு கிடைக்காமல் போய்விடலாம். இந்த ஆவணி மாதத்தினுடைய சூரிய காயத்ரியை கண்டிப்பாக ஓதுங்கள். இதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. பிறகு விளக்கமாக கொடுக்கும்பொழுது அடாடா எனக்கு தெரியவில்லையே என்று நினைக்காதீர்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே மார்த்தாண்டாய தீமகி தன்னோ ஸ்ரீ கபஸ்தி சூரியமூர்த்தி பிரஜோதயாத். வேல்வேல் குழந்தைவேல், வேல்வேல் குழந்தைவேல், அண்டத்தை காத்து அருளும் அக்கார கனியை போற்றி என்று சொல்லுங்கள். இந்த ஆவணி மாதம் 22ஆம் தேதி பௌர்ணமி கிரிவலம் ஸ்ரீ ஐயர்மலை 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமையினுடைய அற்புதங்களையும் மற்றும் கிரகண காலத்திலே என்னென்ன செய்ய வேண்டும் மற்றும் மாலையபட்சம் ஆரம்பிக்க இருக்கின்ற முதல் நாள், அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலையே நீங்கள் வீட்டில் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டிய முறையும் எளிமையாக பார்ப்போம். கிரிவலத்தில் கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது. ஆகையினால் அவர்கள் மிகவும் கவனமாக வீட்டுக்குள்ளே இறைநாமங்களை ஓதிக்கொண்டு வீட்டிலே ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். வீட்டில் நீங்கள் உண்ண போகின்ற உண்கின்ற எந்த உணவு பண்டங்களிலும் தர்பையை இன்றே போட்டு விடுங்கள். நாளை என்பது மறந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிரகண காலத்திற்கு தேவையான மந்திரத்தை இப்பொழுதே பனை ஓலை மற்றும் கிடைக்காதவர்கள் வெள்ளை காகிதங்கள் ஒரு 2 இன்ச்சு அகலத்தில் ஒரு சா நீளத்தில் ரெண்டு பக்கமும் துவாரம் போட்டு தயார் பண்ணி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த கிரகத்தினுடைய இந்த சந்திர கிரகத்தினுடைய முழு பலன்களும் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்க வேண்டும். அதை தவறவிட்டால் அதுதான் வியாதியாக மாறுகிறது. வருவோம். திருச்சி கரூர் மார்க்கத்திலே குளித்தலை அருகில் மணப்பாறை மார்க்கத்தில் ஸ்ரீ ஐயர்மலை உள்ளது. இதை ரத்னகிரீஸ்வரர் என்று சொல்லலாம். தேவர்கள் அமிர்தம் பெறுவதற்காக மாவலி சக்கரவர்த்தி தலைமையிலான அசுரர்களின் தயவை வேண்டி அவர்களுடன் இணைந்து திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அமிர்தம் கிடைத்ததும் அதை அசுரர்களுக்கு தராமல் தாங்களே வஞ்சகமாக அருந்திவிட்டு மாபலி சக்கரவர்த்தி உள்ளிட்ட பிற அசுரர்களையும் கொன்று விட்டார்கள். இதை அறிந்த அசுரர்களின் குரு ஸ்ரீ சுக்கராச்சாரியார் என்ன செய்தார்? தமக்கு மட்டுமே தெரிந்த சஞ்சீவி வித்தையை இங்கே பயன்படுத்தி மாவலி மற்றும் பிற அசுரர்களையும் உடனே உயிர்த்து எழ செய்து விட்டார். எல்லோருக்கும் உயிர் வந்து விட்டது. இழந்த அரசையும் ஆயுதங்களையும் திரும்ப பெற மாவலி சக்கரவர்த்தி தன் குருவான ஸ்ரீ சுக்கராச்சாரியாரிடம் கேட்க, அரசனே, ஐயர்மலை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரரை முறையாக கிரிவலம் செய்தால் தேவர்களிடம் இழந்த பதவி மற்றும் ஆயுதங்களை பெறுவதற்கு உரிய யாகத்தையும் அறிந்து நீ கொள்வாய். அதன் மூலம் நீயும் உன் குலத்தவரும் நன்னிலையை அடையலாம் என்று அருள் புரிந்தார். அப்படிப்பட்ட கிரிவலமானது நாளை ஞாயிற்றுக்கிழமை. பதவி பறிபோய்விட்டதே, மீண்டும் பதவி வேண்டுமே, உத்தியோகம் வேண்டுமே, உயர்நிலை வேண்டுமே என்று எத்தனையோ நிலைமையில் உள்ளவர்கள், எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அலுப்பு என்று நினைக்கிறோம். இறைவனை வேண்டினால் கண்டிப்பாக இந்திர பதவியும் கொடுப்பான். அதை செய்கின்றவர்கள் இன்று நடைபெறுகின்ற நிலையிலே அவர்கள் செய்கின்றார்கள். அவர்களே தொடர்ந்து இருக்கட்டும் என்று சொல்பவர்களும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க முடியாது. ஒன்று நம் கை நழுவி போய்விட்டால் அது திரும்ப வரும் வரை மனவேதனை, சோதனை, அலைச்சல், கஷ்டம், மானம் போகின்ற பிரச்சனை எல்லாம் வரும். அப்படிப்பட்ட நிலைமையிலே நாம் இருக்கும் இடத்தில் இருக்கும் பொழுது அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது இதை புரிந்து கொள்வார்கள். தனது கையில் இருக்கின்ற பதவி, அதிகாரம் இவைகளெல்லாம் முறையாக அப்படியே நிரந்தரமாக பயன்படுத்தி கொள்வதற்கும் இது அநேகமாக உங்களுக்கு உதவலாம். இதை பல ஜோதிடர்கள், அருள்வாக்குக்காரர்கள் எல்லாம் அவர்களும் கொஞ்சம் இட்டுக்கட்டி சொல்வதும் நல்லது தானே. இப்படி மாபலி சக்கரவர்த்தியும் தொடர்ந்து கிரிவலம் செய்து இந்த கிரிவலப்பாதை, ஐயர்மலை கிரிவலப்பாதையில் உள்ள பால் விருட்சங்களுக்கு நீர் ஊற்றுங்கள், மஞ்சள் குங்குமம் இட்டு அதை பராமரித்து வந்தான். அதுபோல் நீங்களும் செய்யுங்கள். குருவின் கட்டளையை ஏற்று தொடர்ந்து கிரிவலம் செய்தால்தான் மிச்ச பிழை கொஞ்ச நஞ்சம் இருக்கின்ற தவறுகள் அதுவும் அறுக்கும். பேரருளாளன் முகலிங்க தரிசனம் என்று ஒரு தரிசனம் இருக்கிறது. ஆகையினால் ஐயர் மலையை முழுமையாக எல்லா இடங்களிலும் மலையை நோக்குங்கள். பல கோடி சக்திகள் கொண்ட தரிசனங்கள் இருக்கின்றது. பேர் அருளாளன் முகலிங்க தரிசன பகுதியில் ஈசன் ஒரு அசரீதியாக ஒரு செய்தி சொன்னார். மாவலி, மாவலி, மாவலி அரசி, உமது தவத்தால் யாம் மகிழ்ந்தோம். மூ உலகையும் வெல்லக்கூடிய சக்தியை பெற தாங்களின் குருவாகிய ஸ்ரீ சுக்கராச்சாரியார் அருள் ஆசியுடன் விஸ்வஜித்து என்கின்ற யாகத்தை முறையாக செய்து இழந்த அனைத்தையும் பெற்று இந்த மூ உலகையும் நீ ஆழ்வாயாக ஆழ்வாயாக என அருள்வாக்கு அளித்தார். சித்தர்கள் இன்றைக்கும் தினமும் கிரிவலத்துடன் வழிபாடு செய்யும் மலைக்கோவில்தான் இந்த ஐயர் மலை. ஈசன் அருளியபடி ஆவணி மாத பௌர்ணமி அன்று குருநாதரின் ஆசியுடன் விஸ்வஜித் யாகத்தை முறையாக செய்து இழந்த அனைத்தையும் பெற்று குரு அருளே திருவருள் என தெளிந்தான் மாவலி சக்கரவர்த்தி. இப்படி திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 6/9/2025 சனிக்கிழமை நள்ளிரவு 1:42 முதல் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:39 வரை ஆவணி மாத பௌர்ணமி தினமாக அமைவது. ஸ்ரீ ஐயர்மலையை முறையாக கிரிவலம் செய்து வந்தால் நாட்டை ஆளலாம், ஊரை ஆளலாம், உலகை ஆளலாம். ஜனாதிபதி, பிரதம மந்திரி மற்றும் பல தலைவர்கள் கண்டிப்பாக இதை செய்வதால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட யாகம், யக்கியம், ஹோமங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். பலன் என்னமோ கிடைக்கவில்லை. போன பதவி போனதுதான், இன்னும் கொஞ்சம் போய்விடுமோ என்று நினைக்கக்கூடாது. ஆனால் இருக்கின்றவர்கள் தனது பதவியை முழுமைப்படுத்திக் கொள்வதற்கு உதவும் அற்புதமான கிரிவலம். முறையாக ஒருவர் அடைய வேண்டிய பொருளை பிறர் எடுத்து கவர்ந்து சென்று இருந்தால் மீண்டும் அது உங்களுக்கு வரும். மூதாதையர்களின் ஆசியால் குழந்தைகள் படிப்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்குவார்கள். அண்ட சராசர குருமகா தேவதைகளின் அருள் ஆசியால் தீவிர இறை நம்பிக்கையும் குரு பக்தியும் ஏற்படும். அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அழைத்தும் செல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா பலன் கிடைக்கும். உங்களுடைய தான தர்மங்களை எல்லாவற்றையும் உங்களது குருவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண், அன்னதானம் மற்றும் பல தானங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9488765604, 9488765604. திரு வெங்கடகிருஷ்ணன். இவர் ஐயர்மலையை சார்ந்தவர். இவருக்கு எல்லா விதமான இடங்களை பற்றியும் தரிசனங்களை பற்றியும் நன்றாக தெரியும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்றார். கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. அடுத்ததாக சந்திர கிரகணத்தினுடைய நிலையை பார்ப்போம். மேலும் மாலைய பட்சத்திற்கு முன்பாக நாம் தயாராக வேண்டியதை பார்ப்போம்.